விஜய் அனாமிகா ரெண்டு பேரோட கல்யாணம் சூப்பராக நடந்துகிட்டு இருக்கு. தேவையான எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அழகாக ஒரு குடத்துல வச்சுட்டு இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. சம்பிரதாயம் எல்லாமே. அப்போ தாத்தா சொல்கிறாரு, இது எல்லாமே கண்டிப்பாக பண்ணணும், இதில் யார் யாரை புரிச்சிட்ருக்கா எல்லாமே தெரியும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. எல்லாமே பண்ணுறாங்க. சரி வாங்க நலங்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. நலங்கு வைக்கும் போது சொல்கிறார் தாத்தா, இங்கே பாருங்க நலங்கு வைக்கணும், ஆனால் கைப்படாமல் வைக்கணும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே யோசிக்கிறாங்க, என்னது கைப்படாமல் வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கேருந்து போகிறாரு கௌதம், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மகாவும் போகிறாங்க, என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு அங்கே இருக்க ஒரு வெத்தலை எடுக்கிறாரு. எடுத்து அதில் சந்தனத்தை தடவுறாரு. தடவிட்டு அப்படியே கிட்ட வராரு. வந்துட்டு சித்ராதேவியோட தவடையில் வைக்கிறாரு. அப்படியே கோவப்படுறாங்க, ஏய் எனக்கேண்டா நலங்கு வச்ச, உன்னை பெத்தான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடிக்கிறாங்க. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு மகா போகிறாங்க. போனோடனே அங்கே இருக்க அந்த சந்தனத்தை எடுத்து அவங்களோட தவடையில் வச்சுக்கிறாங்க. தவடையில் வச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட வராங்க. சூர்யா பார்க்குறாரு. அப்படி எல்லாருமே பார்க்குறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு நலங்கு வைக்கிறேன். தாத்தா அப்படி தானே சொன்னார், எல்லாரோட ஒய்ஃபும் ஹஸ்பண்டுக்கு கையில் தொ தொடாமல் வந்துட்டு நலங்கு வைக்கணும்னு சொன்னார், அதனால தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. இங்கே வாங்க கிட்ட வாங்கன்னு கூப்பிடுறாங்க. சூர்யா அப்படியே கிட்ட வராரு. அவங்களோட தவடையில் இருக்க அந்த இதுவை அவரோட தவடையில் அப்படியே அப்படியே தடவுறாங்க. ரெண்டு பக்கமும் அதே மாதிரி மஞ்சள் வைக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே வெக்கப்படுறாங்க. கோடீஸ்வரி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது மாதிரி தானே நானும் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வைக்கிறாங்க. விஜயும் வைக்கிறாரு அனாமிகாக்கு. அதே மாதிரி அவரோட தவடையில் வச்சுட்டு அப்படியே சந்தனம் பூசி விடுறாரு. பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. சரி வாங்க ஒவ்வொருத்தராக வந்துட்டு எப்போ போல் நலங்கு வைங்கன்னு தாத்தா சொல்கிறாரு. நலங்கெல்லாம் வைக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பிரபா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. விஜய் இந்த மாதிரிலாம் பண்ணுறதை பார்த்துட்டு அப்படியே மூஞ்சே மாறுது. அதை கோடீஸ்வரி பார்க்குறாங்க. விடு, அமைதியாக இரு, உனக்கு நல்ல வாழ்க்கை அமையும், அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தனம் பூசி விடுறாங்க. அப்படியே ரொம்ப அழகாக இருக்கமா நீ அப்படின்னு சொல்லிட்டு பிரபாவை கோடீஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ ஃபீல் பண்ணாத சரியா, கடவுள் உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. சித்ராதேவி யோசிக்கிறாங்க, எப்படியாவது இந்த மகா ஐஸ்வர்யா ரெண்டு பேரை வீட்டை விட்டு அனுப்பலான்னு பார்த்தா இங்கே நலங்கு வச்சிட்ருக்காங்க. அதுவும் வீட்டுக்காருக்கு தவடையோட தவடை. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ கோவம் வருது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவிக்கு பயங்கரமாக கோவம் வருது. பார்க்கும்போது இவன் வேற நான் பிள்ளையா பெற்றதுக்கு எனக்கே நலங்கு வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டி இதெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே தாத்தா சொல்கிறாரு, பாத்தியா அங்கே என்ன நடக்குதுன்னு, மகா எவ்வளோ பாசமாக சூர்யாவுக்கு வந்துட்டு நலங்கு வச்சு விடுறா. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பாக வாழ்வாங்க, நமக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. பிரபா அங்கே பண்ணுறது எல்லாமே பார்க்க பார்க்க பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டே இருக்காங்க. இங்கே பாரு பிரபா, இதுக்கு மேலே நீங்கள் இருந்தால் நல்லா இருக்காது சரியா, அங்கே பண்ணுறதெல்லாம் பண்ணட்டும், நீ வா ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ரூமில் சொல்கிறாங்க, இங்கே பாருமா, இங்கே நடக்கிறதுலாம் உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீ இது எல்லாமே பொறுத்துக்கிட்டு அமைதியாக தான் இருக்கணும், சரியா? விஜய் நல்லா இருக்கணும்ல. விஜய் நல்லா இருந்தால் மட்டும்தான் அக்கா ரெண்டு பேரும் இங்கே வாழ முடியும். நீ ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டா கண்டிப்பாக இங்கே பிரச்சனையாயிடும். ரெண்டு அக்காவும் வீட்டுக்கு வந்துடுவாங்க, சரியா? நீ அதெல்லாம் எதுவுமே பண்ணவே கூடாது. பொறுமையாக இரு. ஆனால் நீ கொஞ்சம் மறைஞ்சு மறைஞ்சு இரு. ஏன்னா அப்போ தான் கரெக்டாக இருக்கும். உன் மனசும் கஷ்டப்படாது அப்படின்னு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. இல்லைம்மா, நான் அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேம்மா. நான் பொறுமையாக தாம்மா இருப்பேன் அப்படின்னு பிரபா சொல்கிறாங்க. என் பொண்ணு.